ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மஷ்ரூமில் கிரேவி தான். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், சிம்பிளாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. கடாயில் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே நான் வந்து ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை போட்டுக்கலாம். கூடவே ஒரு ரெண்டு மூணு பல் பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி, அது கூடவே அஞ்சாறு முந்திரி பருப்பு, இது எல்லாத்தையும் போட்டு வெங்காயம் வந்து இந்த அளவு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கினீங்கன்னா போதும். இது கூடவே மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் போட்டுட்டு தக்காளி ஓரளவுக்கு மசிஞ்சு வர வரைக்கும் நீங்கள் வதக்கி விட்டுருங்க. இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம வந்து கால் மூடி தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அடுத்து வந்து மஷ்ரூம் வந்து நம்ம ஃபஸ்ட்டே வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு மஷ்ரூம் வந்து ஒரு பேக்கெட்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது கூடவே வந்து வெங்காயத்தை நம்ம எப்படி வந்து மஞ்சூரியனுக்கு கட் பண்ணுவோமோ அந்த டைப்பில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. உங்களுக்கு கேப்சிகம் கிடச்சிதுன்னா அது கூட போட்டுக்கலாம். இந்த கிரேவிக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்குங்க. மஷ்ரூம் வந்து நல்லா வதங்கி வரணும். இந்த அளவுக்கு வந்துச்சுன்னா நமக்கு வந்து போதுமானதாக இருக்கும். இதை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. நமக்கு வந்து மஷ்ரூமும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து கிரேவி செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. பட்டை கிராம்பு மட்டும் நான் தாளிப்புக்கு சேர்த்துறேங்க. இது கூடவே நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு அதையும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி வந்து நம்ம கிரேவிக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஊற்றிக்கலாங்க. அடுத்து வந்து மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாங்க. மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், வரமிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு ஒரு டீஸ்பூன் அதையும் போட்டுக்கலாம். இப்போ வந்து இதை வந்து ஒரு நல்ல அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுருங்க. அந்த பொடியுடைய பச்சை வாசம்லாம் போகணுங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கிரேவி வந்து நல்லா கொதிச்சு நமக்கு ரெடியாகி வந்துடுச்சு. ஏற்கனவே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க வெங்காயம், அந்த மஷ்ரூம் அதை வந்து இப்போ உள்ளே சேர்த்திக்கலாங்க. நல்லா ஃப்ளேம் நல்லா குறைச்சி வச்சுருங்க. ஒரு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் இது அடுப்பில் இருந்துச்சுன்னா போதும், நமக்கு வந்து கிரேவி வந்து ரெடி ஆயிரும். இதே கிரேவி வச்சுட்டு நம்ம மஷ்ரூமுக்கு பதிலாக நம்ம வந்து கொண்டக்கடலை, எக்கு இதெல்லாம் போட்டு செஞ்சோம்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்குங்க. ஃபைனலாக கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கசூரி மேத்தி இருந்ததுன்னா அது போட்டுக்குங்க. இந்த கிரேவிக்கு வந்து இது வந்து நல்ல டேஸ்ட் வந்து கொடுக்குங்க. இந்த கிரேவி பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். சாதத்தோடையே ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு சூப்பர் காம்போவாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் நம்புறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.